வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது புகழாகும். பாரிமுனை வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனதனானதன தந்தன தந்தன தனதனானதன தந்தன தந்தன் தனதனானதன தந்தன தந்தன தனதான. நடைபெறாத கதை என்பது மன்பதில் நிகழவே நினைவு தந்திட வந்தவர் நில சுவாமிபதி என்றும் அறிந்தவர் பலராக, நல சுவாமிபதி என்றும் அறிந்தவர் பலராக. நளினமாக அவர் முன்கன பொன்பொருள் கைகளிலே பெருகும் அங்கையர் கொங்கைகள் நனி சுகா சுக மதென்றிரு அங்கையில் பிடியாக. கொடும்பிடாதுறவில் இன்பமுணர்வு தொழில் கொடும்பிடாதுறவில் இன்பமுணர்ந்தெழில் மனை மனோலய மறிந்து குழந்தைகள் குணமுமாக அருள் கண்டு பிறந்திட விதி போலும். குடிகெடாதுலவி என்று மியங்கினும் கவிதை பாடல் புகழென்றுனை எண்ணித குதிதராத முட சொல்லி எம்பி வரைய வாழ்வோம். தகுதி தராதரமுடன் சொல்லி எம்பி வரைய வாழ்வேன். முடிவிலாத கதை முடிந்திட அன்புள விசய தேருலவிவன் துரியன் குலம் முழுது மாள செய் முகுந்தர் மகிழ்ந்திடு மருகோனே. முருகதேவ குகன் என்றுனை கும்பிடு முருகதேவ குகன் என்றுனை கும்பிடு நமசிவாயர் அறியும்படி அன்றொரு முதல் சொல்லோத அறி என்பதறிந்திடும் அறிவாளா, முதல் சொல்லோத அறிவென்பதறிந்திடும் அறிவாளா. பிடிவிடா பிடியில் உம்பர் உளங்கெட சிறைகள் தாரும் அசுரன் குலம் மங்கிட பெரிய வேல் வில் பல அங்கையில் கொண்டுள அதிதீரா, பெரிய வேல்வில் பல அங்கையில் கொண்டுள அதிதீரா. பிரம்மதேவருடன் உம்பர் வணங்கிட பிரம்மதேவருடன் உம்பர் வணங்கிட அரிய மாப்புலவரும் புகழும் புகழ் அரிய மாப்புலவரும் புகழும் புகழ் பெரிய பாரிமுனையின் பதி நின்றிட பெருமாளே, பெரிய பாரி முனையின் பதி நின்றிட பெருமாளே.
முருகா முருகா முன்வா, ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா.